வளைக்க துடிக்கும் அமெரிக்கா, வளைய மறுக்கும் மோடி. அடுத்தடுத்து உளவாளிகள் மரணம். காரணமின்றி இறக்கும் விஞ்ஞானிகள். பாசக்கயிறாகும் பொலோனியம். Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பிரதமர் மோடியை கொல்ல அமெரிக்காவின் C I A சதி செய்திருக்கிறது. அந்த சதியை இந்திய ரஷ்ய உளவுத்துறை கூட்டாக முறியடித்திருக்கிறது. இவை குறித்த தகவல்கள் தற்போது கசிந்துள்ளன. ஆர் எஸ் எஸ் இதழான ஆர்கனைசர் விரிவாக செய்தி வெளியிட்டிருக்கிறது. டெரன்ஸ் ஆர்வலி ஜாக்சன், அவர் டாக்காவில் களமிறக்கப்பட்ட அமெரிக்க சிறப்பு படையதிகாரி. அவர் இந்த ஆண்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி மர்மமான முறையில் டாக்காவில் இறந்து போனார். அவரது இறப்பு விதவிதமான யூகங்களை கிளப்பியது. தெற்காசியாவில், அதுவும் இந்தியாவின் கொல்லைப்புறத்திலேயே சிஐஏவின் பாத சுவடுகள் காணப்படுவது அமெரிக்காவின் உள்நோக்கத்தை அம்பலப்படுத்தியது. பிரதமர் மோடியை கொல்ல சதித்திட்டம் தீட்டப்பட்டதோ என்கிற கோணத்திலும் யூகங்கள் பரவின. டாக்கா வெஸ்டின் ஹோட்டலின் எண்ணூத்தி எட்டு எண் கொண்ட அறையில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி அமெரிக்காவின் உயர்நிலை உளவாளி டெரன்ஸ் ஆர்விலி ஜாக்சன் என்பவர் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். C I A உளவாளி ஜாக்சன் உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்யாமல் அவசர அவசரமாக அமெரிக்க தூதரகத்திடம் ஒப்படைத்தது வங்கதேச அரசு. சென்ட் மார்டின்ஸ் தீவுகளில் வங்கதேச ராணுவத்துக்கு ரகசியமாக பயிற்சி அளிப்பது என்கிற பெயரில் அமெரிக்காவால் ஜாக்சன் அனுப்பப்பட்டிருந்தார். ஜாக்சன் பிணமாக கிடந்த அதே நாளில் பிரதமர் மோடி சீனாவின் தியன்ஜின் நகரில் இருந்தார். அங்கு நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்றிருந்தார். உச்சி மாநாட்டுக்கு பிறகு ஒரே காருக்குள் நாற்பத்தைந்து நிமிட நேரம் ரஷ்ய அதிபர் புட்டினுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார் மோடி. இந்த சந்திப்பு சர்வதேச வட்டாரங்களில் பேசுபொருளாயிற்று. இந்நிலையில் சீனாவில் வைத்து மோடியை ஒழித்து கட்ட அமெரிக்காவால் அனுப்பப்பட்ட உளவாளிதான் ஜாக்சன் என்றும் அவர் டாக்காவில் தங்க வைக்கப்பட்டிருந்தார் என்றும் நிபுணர்கள் யூகிக்கின்றனர். மோடியை கொல்வதற்குத்தான் டாக்காவுக்கு ஜாக்சன் வந்துள்ளார் என்பதை ரஷ்ய ஒற்றர்கள் துப்பறிந்து இந்தியாவின் ராவிடம் தெரிவிக்க இந்திய ரஷ்ய ஒற்றர்கள் அவரை போட்டு தள்ளினர். மோடியும் புட்டினும் சீனாவில் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்திய அதே நாளில் தான் டாக்காவில் அமெரிக்க அதிகாரியும் கொல்லப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. வங்கதேசத்தை மையமாக கொண்டு உளவு வலைப்பின்னல்கள் இறுக்கமாகி வருவதை இந்த சம்பவங்கள் உணர்த்தின. தியன்ஜென்னிலிருந்து தாயகம் திரும்பிய அடுத்த நாள் செமி கண்டக்டர் உச்சி மாநாட்டில் உரை நிகழ்த்தினார் மோடி.
அப்போது கூட்டத்தினரை பார்த்து, நீங்கள் கைதட்டுவது எதற்காக? நான் சீனாவுக்கு போனதற்காகவா அல்லது பத்திரமாக திரும்பி வந்ததற்காகவா என்று கேட்டார் மோடி.
कल रात ही मैं जापान और चीन की यात्रा करके वापस लौटा हूं। आप गया था इसकी ताली बजा रहे हो कि आया हूं इसकी ताली बजा रहे हो?
இதன் மூலம் தன் உயிருக்கு ஆபத்து இருந்தது என்பதை மோடி நுட்பமாக உணர்த்தினார். கடந்த சில மாதங்களாகவே சந்தேகத்துக்குரிய நிகழ்வுகள் வங்கதேசத்தில் நடந்து வருகின்றன. இந்திய துணைக்கண்ட பகுதி சர்வதேச உளவாளிகளின் வேட்டை காடாக மாறி வருகிறது. ஒரு காலத்தில் ஆஸ்திரிய தலைநகர் வியன்னாவை உளவாளிகளின் சொர்க்கம் என்பார்கள். ஆசியாவை பொறுத்தவரை அந்த இடத்தில் நேபாளம் இருந்தது. தற்போது சர்வதேச உளவாளிகளின் சொர்க்கமாக மாறி வருகிறது வங்கதேசம். வங்கதேசத்தில் உளவாளிகள் நடமாடுவது இந்தியாவுக்கு எச்சரிக்கை மணியாகும். தற்போது இந்திய உளவு அமைப்புகள் உஷாராகி விட்டன. வங்கதேச தலைநகர் டாக்காவில் உள்ள ஹஸ்ரத் ஷா ஜலால் சர்வதேச விமான நிலையத்தில் அக்டோபர் பதினெட்டாம் தேதி மதியம் இரண்டரை மணி அளவில் திடீரென பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. விமான நிலையத்தின் எட்டாம் நம்பர் நுழைவாயில் அருகே கார்கோ பகுதியில் இந்த தீ விபத்து ஏற்பட்டது. முப்பத்தி ஏழு தீயணைப்பு வண்டிகள், வங்கதேச விமானப்படை மற்றும் கடற்படையின் தீயணைப்பு வீரர்கள் இணைந்து போராடி இரவு ஒன்பதே கால் மணி அளவில் தீயை அணைத்தனர். தீ மளமளவென்று விமான நிலைய அஞ்சலகத்துக்கு பரவியதில் அங்கிருந்த இறக்குமதி செய்யப்பட்ட ரசாயனங்கள், ஆடைகள் மற்றும் கருவிகள் எரிந்து சாம்பலாயின. எல்லாவற்றையும் விட வங்கதேசத்தில் பத்மா நதிக்கரையில் பாப்னா எனும் இடத்தில் உள்ள ரூப்பூர் அணுமின் நிலையத்துக்காக இறக்குமதி செய்யப்பட்டிருந்த மிக முக்கிய உபகரணங்கள் தீயில் எரிந்து சாம்பலாயின. ரூப்பூர் நியூக்ளியர் பவர் பிளான்ட் என்பது ரஷ்யாவுடன் சேர்ந்து வங்கதேசத்தால் மேற்கொள்ளப்பட்ட கூட்டு முயற்சியாகும். வரும் டிசம்பர் மாதம் அணுமின் நிலையம் இயங்கத் தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அணுமின் நிலையத்துக்கு தேவையான அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பதினெட்டு டன் எடையுள்ள உபகரணங்கள் தீயில் கருகி உள்ளன. அவற்றுடன் இறக்குமதி செய்யப்பட்ட தகவல் தொடர்பு சாதனங்களும் அழிந்தன. அமெரிக்காவால் நிறுவப்பட்ட இடைக்கால பொம்மை அரசு வங்கதேசத்தை ஆண்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் ரஷ்யாவின் முயற்சியில் உருவான அணுமின் நிலைய சாதனங்கள் தீயில் எரிந்துள்ளதை தற்செயல் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. டாக்கா விமான நிலைய தீ விபத்து ஒரு சதியாக இருக்கலாம் என டாக்கா கஸ்டம்ஸ் ஏஜென்ட் அசோசியேஷன் சந்தேகிக்கிறது.
தீ விபத்து சதியா இல்லையா என்பது குறித்து புலனாய்வு செய்ய இங்கிலாந்து, சீனா, ஆஸ்திரேலியா, துருக்கி ஆகிய நாடுகளின் உதவியை கோரியுள்ளது வங்கதேசம். புலனாய்வை தன்னுடைய சொந்த காவல்துறையிடம் ஒப்படைக்காமல் சர்வதேச நிபுணர்களிடம் ஒப்படைத்திருக்கிறது வங்கதேச அரசு. இதுவே சந்தேகத்துக்குரிய நடவடிக்கைதான். C I A உளவாளியான ஜாக்சன் கொல்லப்பட்ட அதே நாளில் பாகிஸ்தான் I S I ரகசிய ஏஜென்ட் ஒருவர் டாக்கா ஷெரட்டன் ஹோட்டலில் இறந்து கிடந்தார்.
இது குறித்து உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் டிஜிபி விக்ரம் சிங்கும் பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டிருக்கிறார்.
अभी ये पता चला है कि I S I का एक बहुत कुख्यात एजेंट शेराटन ढाका में मृत पाया गया। मृत पाया गया। ये I S I agent अकस्मात तो मरेगा नहीं, ये तो बड़े फिजिकली फिट होते हैं, अपनी हिफाजत करना जानते हैं।
C I A உளவாளி ஜாக்சன் அருந்திய பானத்தில் பொலேனியம் எனும் கதிரியக்க தனிமம் கலந்திருந்ததாக கூறப்பட்டது.
இதற்கு முன்னர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு லண்டனில் உள்ள ஒரு ஹோட்டலில் ரஷ்யாவுக்கு எதிராக செயல்பட்ட அலெக்சாண்டர் லிட்வினென்கோ எனும் முன்னாள் உளவாளி கொல்லப்பட்டார். அவர் குடித்த தேநீரில் பொலேனியம் டூ ஹண்ட்ரட் டென் எனும் கதிரியக்க ஐசோடோப் கலந்திருந்தது. பாலஸ்தீன விடுதலை இயக்க தலைவர் யாசர் அராஃபத்தின் உடல் தோண்டி எடுக்கப்பட்டு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட போது அவரது உடலிலும் பொலேனியம் டூ ஹண்ட்ரட் டென் இருந்ததை சுவிஸ் விஞ்ஞானிகள் கண்டறிந்தனர். பொலேனியம் நவீன உளவாளிகளின் பாசக்கயிறாக மாறியிருக்கிறது.
இதற்கு மத்தியில் இந்தியாவிலும் மர்ம மரணங்கள் நிகழ்ந்துள்ளன. முப்பது வயதே ஆன இளம் ஏவுகணை விஞ்ஞானியான ஆகாஷ் தீப் குப்தா இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி திடீரென மாரடைப்பால் காலமானார். அவர் லக்னோ டிஆர்டிஓவில் பிரம்மோஸ் ஏவுகணை உற்பத்தி பிரிவில் விஞ்ஞானியாக பணியாற்றி வந்தார். தீபாவளிக்காக விடுப்பில் வந்த அவர் திடீரென உடல்நலம் குன்றியிருந்தார். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது மாரடைப்பால் மரணமடைந்தார். மாரடைப்புக்கான எந்த அறிகுறியும் இல்லாத ஆரோக்கியமாக வாழ்ந்து வந்த ஆகாஷ்தீப் குப்தாவின் திடீர் மறைவு அதிர்ச்சி அலைகளை உருவாக்கி இருக்கிறது. இதற்கு பின்னே சர்வதேச சதி இருக்கலாம் என உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் டிஜிபி விக்ரம் சிங் ஒரு நேர்காணலில் தெரிவித்திருக்கிறார்.
थर्टी इयर्स डेडिकेटेड इंजीनियर, तो कैसे हो जाएगा?
That too a BrahMos engineer.
Yes, this is very suspicious and very fishy, very fishy and very suspicious.
So, so, he yeah, fam.
अगर फैमिली के there is no medical record, आपने फोटो देखी, दुबला पतला छरहरे बदन का बिल्कुल फिट लड़का दिखाई पड़ रहा है और फैमिली कह रही कि कोई मेडिकल हिस्ट्री नहीं है, कोई इस तरीके के पहले कोई डिजीज की कोई हिस्ट्री नहीं है, कैसे मौत हो गई?
இது போலவே இந்திய விண்வெளி ஆய்வுகளின் தந்தை என்று சொல்லப்படுகிற விக்ரம் சாராபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் இறந்தார். திருவனந்தபுரத்தில் மறைந்தார். மிகவும் ஆரோக்கியமாக இருந்த விக்ரம் சாராபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று டிசம்பர் முப்பதாம் தேதி இரவு மாரடைப்பால் மரணமடைந்தார். இறப்பதற்கு சில மணி நேரத்துக்கு முன்பு அப்துல் கலாமுடன் தொலைபேசியில் உரையாடியிருந்தார். அவரது உடல் அகமதாபாத்தில் எரியூட்டப்பட்டது. இந்திய அணுசக்தியின் தந்தை என்று சொல்லப்படுகிற ஹோமி பாபா விமானம் நொறுங்கி உயிரிழந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி மும்பையிலிருந்து Air India one nought one விமானம் மூலம் ஜெனீவா விமான நிலையம் சென்று கொண்டிருந்தார் ஹோமி பாபா. திடீரென அவர் சென்ற விமானம் மான் பிளாங்க் மலை மீது மோதி சுக்கு நூறானது. அதில் விமானத்தில் இருந்த நூத்தி ஆறு பயணிகளும் உயிரிழந்தனர். இந்த விபத்து தற்செயலானது அல்ல, இதில் சிஐஏவின் உள்ளடி வேலை உள்ளது என்கிற சந்தேகம் இந்திய அரசுக்கு தொடர்ந்து இருந்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு சிஐஏவின் மிக முக்கிய உளவாளியான ராபர்ட் கிரௌலி என்பவரை பேட்டி எடுத்த கிரிகோரி டக்ளஸ் எனும் பத்திரிகையாளர் கான்வர்சேஷன்ஸ் வித் அ க்ரோ என்கிற புத்தகத்தை வெளியிட்டார். அந்த புத்தகத்தில் ஹோமி பாபா சென்ற விமானத்தின் சரக்கு வைக்கும் பகுதியில் டைம்பாமை பொருத்தி வெடிக்க செய்தது சிஐஏ என்றும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ரஷ்யாவின் தாஷ்கண்டில் லால் பகதூர் சாஸ்திரி இறந்ததற்கு காரணமும் சிஐஏ என்றும் ராபர்ட் கிரௌலி தன்னிடம் தெரிவித்ததாக கிரிகோரி டக்ளஸ் பதிவு செய்திருக்கிறார். இந்தியாவின் அணுகுண்டு தயாரிக்கும் முயற்சியில் பின்னடைவை உருவாக்கவே ஹோமி பாபாவையும் லால் பகதூர் சாஸ்திரியையும் சிஐஏ கொன்றதாக டக்ளஸ் தன் புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு மத்தியில் உளவு வேலையில் ஈடுபட்ட ஒருவரை சீமாபுரியில் டெல்லி போலீசார் கைது செய்துள்ளனர். ஐம்பத்தி ஒன்பது வயதான அவரது பெயர் முகமது அடில் ஹுசைனி. அவரிடமிருந்து மிக முக்கியமான அணுமின் நிலையங்களின் அடையாள அட்டை, போலி பாஸ்போர்ட் ஆகியன பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்த்தால் இந்தியா தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அதே நேரம் இந்தியாவும் தீவிரமாக கண்காணிக்க தொடங்கி இருக்கிறது. இந்தியாவை சீர்குலைக்கவும் தனக்கு ஆதரவான பொம்மை அரசை இந்தியாவில் உருவாக்கவும் அமெரிக்கா முயற்சி செய்து வருவது புதிதல்ல. இதற்கான காரணங்கள் மிக எளிமையானவை. மோடியால் வழிநடத்தப்படும் அந்த அரசு எந்த பன்னாட்டு மிரட்டலுக்கும் அர்த்தமற்ற நிர்பந்தங்களுக்கும் அடிபணிய மறுக்கிறது. இறையாண்மை சார்ந்த கௌரவத்துக்கும் தேச பாதுகாப்புக்கும் நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் முன்னுரிமை தருகிறது. எனவே மற்ற நாடுகளின் சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கு அது இடம் தருவதில்லை. இது அமெரிக்காவின் கண்களை உறுத்துகிறது. தெற்காசியாவை வல்லரசுகளின் வேட்டைக்காடாக மாற்றும் முயற்சியில் பெரும் முட்டுக்கட்டையாக திகழ்கிறது இந்தியா, குறிப்பாக மோடியின் இந்தியா. அமெரிக்க சதிவலையில் வங்கதேசம் வீழ்ந்தது போல மோடியின் இந்தியா வீழ மறுக்கிறது. இந்தியாவை பணிய வைக்கும் அமெரிக்காவின் ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியில் முடிகின்றன. அமெரிக்க தோல்விக்கு ஒரே ஒரு மனிதர் தான் காரணம். அவர் பெயர் மோடி.
எனவேதான் மோடியை குறிவைக்கிறது அமெரிக்கா. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.